தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 156. வெச்சகல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சு அகலாதென நாடும் அரும்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர்வுறு மற்றவர் எச்சகலாது நின்று இளைக்கின்றவாறே. விளக்கம்: தேடிய சொத்துக்களின் மனைவி மக்கள் அனைத்தும் வீட்டிலேயே இருக்க, தேடியவன் மட்டும் காற்றில் எரிக்கப்படுவான் என்று கண்கூடாக கண்ட மனிதர்கள் கூட தங்களின் உடலை விட்டு உயிர் என்றும் பிரியாது இருக்கும் என்று நினைத்து கொண்டு பெரும் பாடுபட்டு பலவித செல்வங்கள் சேர்ப்பதும், சேர்த்த செல்வங்களின் மேலே அதிகமான ஆசையை வைப்பதும், அவரை பின்பற்றி மற்றவர்களும் அவ்வாறே செய்வதும், இதனால் அவர்கள் பிறவியோடு வந்த கர்ம நிலைகள் மாறாமலேயே அவர்களும் உடல் இளைத்து வயதாகி ஒரு நாள் அவர்கள் முதலில் கண்டவனைப் போலவே உயிர் பிரிந்து சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லப்படுவதையும் பார்த்தால் இவர்களின் எண்ணத்தை என்னவென்று சொல்வது? திருச்சிற்றம்பலம்.